ஈரோடு எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள்.
பையனுக்கு.
திருமணம் இவனுக்கா?
ஆமாம்.
கால் வந்துட்டுவாங்க. அது இவங்களுக்கு தெரியுமா? நான் சொன்னால் ஒத்துக்கிடுவாங்களா? சொல்லுயா. மெயின் ரோடு, அதுக்கு இடது புறம் மண்ணால ரோடு, அது பக்கத்தில் இடைவெளி பச்சை புதுவெளிகள், அதை தாண்டி சென்றால் இரண்டு சமாதிகள் இருக்கிறது. உங்கள் இடத்துல இல்லை, பாதையில் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி போனால் தான் உங்கள் கிராமம்.
ஆமாம் சாமி.
சரிண்ணா?
ஆ கிராமம்.
கிராமத்து எல்லைக்குள்ளே ஒரு அம்மன் கோயில்,
ஆ சரி சாமி.
அந்த எல்லைக்குள்ளே ஒரு அம்மன் கோயில், அதில் நான் கருப்பசாமியும் ஒரு பக்கம் இருப்பேன். காலில் வந்துட்டு வா. சும்மா இருக்கேன். 1.5 வருஷமாக சாதகத்தை போய் பார்க்கும் பொழுது தார தோஷம் இருக்குது, களத்திர தோஷம் இருக்குது, சனி தோஷம் இருக்குது, மூன்று விதமான தோஷங்கள் இருக்கனால உன் பையனுக்கு கல்யாணம் நடக்கிறது சந்தேகம் என்ற வார்த்தையை சொல்லி உள்ளத்தை குழப்பினார்கள் சாமி. அதனால் திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும்னு கேட்டு வந்திருக்கலாம்.
ஆமாம் சார்.
காலோன்ட்டுவா. யாருக்கும் வாழ்வுண்டு, அதற்கொரு நாடுண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே, என் அருகினில் இருப்பாயடா. 9ஆம் தேதி யாகத்தில் வந்து கலந்துக்காங்க.
சரி சாமி.
மறுநாள் பௌர்ணமிக்கும் கலந்து கொள்ளுங்கள். வருகிற பொழுது உங்களுடைய போட்டோ, பெயர், சாதகம் ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு வா. அந்த தோசைகளை நீக்கி வெற்றியாக்கி தரேன். பக்கத்தில் வா, ஜெயிச்சு தாரேன்.
சாமி, ஒரு பொண்ணு அமையிற மாதிரி இருக்கு சாமி, அமையுதா?
ஏய், நல்லா புரிஞ்சுக்கா.
சரி சாமி.
அமைஞ்சாலும் அவா வீட்டில் போய் இவன் இருக்கணும், ஓகேவா?
சரி
என்ன 9ஆம் தேதி வரை பொறுமையாக இருப்போ.
சரி சாமி.
கருப்பசாமிக்கு. ஏய் அண்ணா, நான் கூப்பிடாம டக்குன்னு போனேன். உங்களை கூப்பிட்டேனா? வழக்கு யாருக்கு இருக்கு? வழக்கு நீதிமன்ற வழக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு யாரு? வவ்வா வவ்வா வா வா. என்ன வழக்கு? யாருக்கெல்லாம்? கால் வந்துட்டு வரலாம்.
இவன் போயிட்டாம்னா இவனுக்கு அடுத்து அந்த இடத்த வாங்கிறதுக்கு யாரும் கிடையாது. அது வரை இழுத்தடிக்கிறதுக்கு என்ன உண்டோ அந்த வேலையை அப்புறம் பண்ணணும் அப்படின்னு உன் எதிரிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உன் பொண்டாட்டி மேலே கடுமையான பொறாமை கொண்டு அவளால் தான் எல்லாம் நடக்கு அப்படின்னு ஒரு பொம்பளை மேலே பொறாமை கொண்டு பெரும் குழப்பம் நடக்கு. நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த விஷயங்களை உன்னை விடுதலை ஆக்கி தரணும், உன் வழக்கில் வெற்றியாக்கி தரணும். செய்து தந்துட்டா போதுமில்ல?
இடத்த விற்று கொடுத்துரு.
கால் வந்துட்டு வா. வில்லங்க இருக்குது, நாங்கள் விற்க விட மாட்டோம். தடப்பத்திரம் போட்டுருவோம். தடப்பத்திரம் என்ன பத்திரம் போடுவோம்? தடங்கல் பத்திரம் போட்டுருவோம். இருக்கிறவங்க பூரா இடங்களை வித்துடலாமா? அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? என்ன பரமேஸ்வரா? வாப்பா வா, இந்தா கடனை தீர்த்து தாரேன், கடமையை நிறைவேற்ற அந்த இடத்த உனக்கு செட் பண்ணி தாரேன். 9 மாத காலம் அவகாசம் இருக்குது. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார். போ. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யார்? வாணே வாணே, நல்லா இருக்கேனே.
நல்லா இருக்குண்ணா.
எங்கே இருக்கா பொம்பளை பிள்ளை?
பொம்பளை புள்ள இங்கே தான் சேலத்துக்குள்ள இருக்குது. நாங்கள் ஈரோட்டில் இருக்கிறோம்.
பேரளம்.
பேர் மோகன் பிரியா.
இல்லை, என்ன ஊர்?
ஈரோடு நாங்கள்
பொம்பளை பிள்ளை இருக்க ஊர்?
சேலத்துக்குள்ள பண்ணப்பட்டியில்.
சரி சரி. என்ன செய்யணும் பிள்ளைக்கு?
அது குழந்தை பாக்கி 6 வருஷம் கல்யாணம் ஆகி இன்னும் இல்லைங்க.
ம், காலில் வந்துட்டு வாங்க.
அதுக்காக வந்திருக்கிறோம்.
ஏய், நீ கொடுக்காத, கிடாய் வெட்டணும். ஏன்னா இங்கே வாங்க. ஒரு விஷயம் அண்ணா, சபரிமலைக்கு போயிருக்கலாம்?
நான் போனது இல்லைங்க.
யார் போயிருக்கா?
மருமகன் தான் போனோம். அப்படி
போனாரா? சரி. எங்கேயும் கிடாய் வெட்ட வேண்டியது இருக்கா?
எதாவது பெற்று ஒன்றும் பாக்கி இல்லைங்க. அப்படி ஒன்றும்
யார் சொன்னா பாக்கி இல்லைன்னு?
எனக்கு தெரிஞ்சதில் ஒன்றும் இல்லைங்க. அப்போ நீங்கள் கேட்க சொல்ல வேண்டியதான்.
ம், ஒரு பாக்கி இருக்குது, ஒரு கிடாய் வெட்ட வேண்டி இருக்குது.
ம் ம்
என்ன உங்கள் சாமிக்கு வெட்டுறோம்னு சொல்லிக்காங்க. கால் வந்துட்டு வாங்க. ஜெய் ஜெகன் மோகினி, ஜெய் ஜெகன் மோகினி. ஐயனே கருணாகரானந்த மூர்த்தியே அகில லோகாதிநாதா. யார் வாரா? அப்படியா அப்படியா? உன் பிள்ளைக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், அவனுக்கு பேர் கருணாகரன் அப்படின்னு பேர் வை.
சரிங்க சரிங்க.
கருணாகரானந்தமூர்த்தி. இந்தா வெற்றி உண்டப்பா. இந்த கனியை கொண்டு பிள்ளையை கொடுத்துரு, ஜெயிச்சு வந்துடுவேன். ஓ ம் கரூர். அடுத்து அழைக்கிறேன், இருங்க. அடுத்து அழைக்கிறேன். உங்களெல்லாம் விட மாட்டேன், இருங்க இருங்க.
கரூர் பக்தர் வாங்க. கரூர்.
கரூர் இல்லை, கரூர்.
யாரெல்லாம் வந்திய வாங்க. காகித ஓடம் கடலலை மீதும் மூவரும் போலே. இன்னொரு தரம் அமைதி.
அண்ணா உங்களுக்கு கரூர்ல தான் போகணும். நீங்க சொன்னா கேளுங்க, பையங்க சொன்னா போங்க. அங்க உட்காருங்க.
சும்மா ஏதாவது ஒரு ஊரை சொல்லிலாம் அங்கே வர முடியாது. ஜெய் பத்ரகாய் ஸ்ரீ வரசித்தி விநாயகாய ஸ்ரீ வெண்ணை நல்லூர் முருகேசா. வெண்ணமலை எங்கே இருக்கு?
கரூர்லங்க சார்.
வரசித்தி விநாயகர் எங்கே இருக்காரு? வரசித்தி விநாயகர்.
கரூர்லங்க சார்.
சரி, காளியம்மா எங்கே இருக்கா?
கரூரில் இருக்காங்க.
எல்லாம் உங்களுக்கு பக்கமா?
ஊரணி கொஞ்சம் பக்கம் பக்கம் சார்.
சரி, ஓகே. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
பாப்பாவுக்கு கொஞ்சம் ஃபீஸ் கட்டணும் சாமி. 10th முடிச்சு இப்போ 11th admission பண்ணணும் சாமி.
அங்கே உட்காரு.
தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க, தனியாக உட்காருங்க. நீங்க
என்ன படிக்க போகிற?
சாமி நேரம் உட்காருமா. நீ
உட்காருமாங்க, வாமா. பக்கா பக்கா பக்கா. என்ன படிக்க போகிற? எத்தனை மார்க் எடுத்திருக்க 10th? கையை கொடு. 10th எத்தனை மார்க் எடுத்திருக்கேன்?
372. 372.
372. என்ன அடுத்த குரூப் என்னது? அக்கௌண்டன்சி எதுவும் போட போறியா?
Biomaths. Biomaths.
Biomaths. உனக்கு சீட்டு தரமிட்டாங்களா?
ஆ.
கண்ணை மூடு பார்ப்போம். இவ படிப்புக்கு தேவையான பீஸ் கருப்பசாமி தந்துடுவார். எந்த தடையில்லாமல் படிக்க வச்சு அப்படியே ஒரு டாக்டரேட் ஆக்கி தந்துடுதான் உன் பிள்ளைய. கால் வந்துட்டு வா.
டிசியே வாங்கலைங்க சாமி. டிசி தர மாட்டேங்கிறாங்க சாமி.
எவ்வளோ கட்டணும்?
1 லட்ச ரூபாய்க்கு பக்கம் கட்டணும்.
ஆ,
1 லட்ச ரூபாய்க்கு பக்கம் சாமி.
1 லட்ச ரூபா கட்டாதான் டிசி தருவாங்களா?
அது அட்மிஷன் அங்கே போட மாட்டேங்கிறாங்க சாமி. ஃபீஸ் கட்டி கட்டணும்னு ஒரு மாதம் வீட்டில் இருக்கணும் சாமி.
எந்த ஊரில் படித்தா?
கரூரில் மலர்
10th படித்ததுக்கு 1 லட்சம் கட்டி வாங்கணுமா?
இல்லைங்க சாமி, 2-3 வருஷம் கட்டணும் சாமி. கொஞ்சம் வருமானம் இல்லாததாங்க சாமி.
பக்கத்தில் வா, வர வச்சு தாரேன். இந்தா பணமும் கிடைக்கும், அந்த டிசியும் கிடைக்கும், அடுத்த பீஸும் கிடைக்கும். வெற்றியாக்கி தாரேன். கவலைப்படாமல் உட்கார். சரியாக 20 நாளில் கிடச்சிரும்.
சரிங்க
நல்லா இருக்கும். சரி,
சாமி. வளர்த்த வழி எனக்கு
பௌர்ணமிக்கு வரும்பொழுது தீர்த்து தரேன்.
சரி.
கருப்பசாமிக்கு அதே கரூர் எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்த மக்கள்.
இங்க விழுந்து கும்பிடணும். இங்க விழுந்து கும்பிடுமா? போக்கோசத்துல.